இல்ல, நீ நேத்து கொடியேத்துறதுக்கு வந்தியா?
இல்லைல, நான் தூங்கிட்டேன். பயமா இருக்கு, மிஸ் வந்து ஏதாவது சொல்லுவாங்களோன்னு.
சரி இரு, அந்த பிள்ளைகள் யாராவது வந்தாங்களான்னு கேட்போம். இல்ல, நான் கேட்கறேன்.
இவன் எதுக்கு வாலண்டியரா வந்து கேட்கட்டான்னு வரான்?
உனக்கு விஷயம் தெரியாதா? ப்ளீஸ்ல ஹெல்ப் பண்ணுங்களே.
சரி, கேட்டு தொலை.
சௌமி.
என்னல, உனக்கு என்ன வேணும்?
ஒண்ணும் இல்லம்மா தாயே. என்ன தலை தரையில தொங்குது? போங்க. ஏய், நேத்து நீங்க யாராவது கொடியேத்துறதுக்கு வந்தீங்களாப்பா?
ஏய், நீங்க யாரும் வரலையா? நாங்க எல்லாரும் வந்தோம்ப்பா. மிஸ் வேற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, யாரெல்லாம் வரலையோ அவங்களெல்லாம் நாங்க மறுநாள் வந்து வெளியே நிப்பாட்டுவோம்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க யாருமே வரலையா? உங்களை நாங்க பார்க்கவும் இல்லையே.
ஐயோ போச்சு, மிஸ் வந்தோடனே நம்மளை வெளியே அனுப்ப போறாங்க. எல்லாம் இந்த விஜயால தான்.
நான் என்ன பண்ணுனேன்?
சாட்டி இன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்திருக்கலாம். மண்டே வந்து மிஸ்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். மிஸ் எல்லாத்தையும் மறந்துருப்பாங்க. எல்லாம் ஒன்னால தான். இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்ததே தப்பு.
Good morning miss. Miss வந்துட்டாங்க, செத்தோம்.
Good morning students, sit down.
Miss கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்மளே மிஸ் ஆஜராயிருவோம்ல. இதுதான் கரெக்ட், வா சொல்லிடலாம்.
மிஸ்.
டேய், உங்க மூணு பேருக்கு மட்டும் நான் தனியா சொல்லணுமாடா? Sit down.
Miss ஒண்ணுமே சொல்லல, அதுக்குள்ள இந்த பிள்ளைகளை கம்பி கட்ட கதையை சொல்லிட்டு கிளாஸ் முடியிட்டு இந்த பிள்ளைகளை கவனிச்சுக்கலாம்.